இளைஞர்களுக்கான செய்தி 18. அப்பாவியான தாமார். திருப்பாடல்கள் 119 9வது வசனம். இளைஞர் தம் நடத்தையை மாசற்றதாக காத்துக்கொள்வது எவ்வாறு? உம் வாக்கை கடைபிடிப்பதால் அன்றோ? துள்ளித்திரியும் இளம் கன்று போல் பயமறியாமல் உலகின் நிலை புரியாமல் மறைந்திருக்கும் கண்ணி தெரியாமல் கண்ணை மூடிக்கொண்டு செல்லும் பருவம்தான் இளமை துளிர்விடும் வாலிப பருவம். என்றாலும் அதிலும் ஞானமாய் பாதுகாப்பான பாதையை கண்டுபிடித்து நடக்க வேண்டிய பொறுப்பு கட்டாயம் ஒவ்வொரு வாலிபருக்கும் உண்டு. இந்த ஞானம் இல்லாமல் நடந்து கொண்டு களங்கமற்ற கன்னி ஒருவரின் வாழ்வில் படிந்த கரையையும் மறக்க முடியாத சோகத்தையும் வேதம் நமக்கு எச்சரித்து கூறுகிறது. அவள் யாரு தெரியுமா? 2 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் முழுவதும் நிரம்பியிருக்கும் சோக கதையின் முக்கிய கதாபாத்திரமாக விளங்கும் தாமார்தான். தாமார் ஒரு அழகிய கன்னிப்பெண். அவளுடைய ஒன்றுவிட்ட சகோதரனாகிய அம்னோன் அவள் மீது ஆசை கொண்டு அதனால் வியாதிக்கு உள்ளானான். அவனது நண்பன் யோனத்தாப் கொடுத்த தவறான ஆலோசனையின்படி தாமார் அவனுக்கு சமைத்து கொடுக்கும்படி அழைத்து வரப்படுகிறாள். கள்ளம் கபடற்ற அந்த உத்தமி குழந்தை உள்ளத்தோடு மாவெடுத்து பிசைந்து பணியாரம் செய்து கொடுக்கிறாள். அதை அவன் உள்ளறைக்கு எடுத்து வரச் சொல்ல அங்கே அவளை பலவந்தம் பண்ணுகிறான். மறுகணமே அவள் மேல் வெறுப்பையும் உமிழ்ந்து துரத்தி விட்டான். தாமாரோ கதறி அழுது தலையில் சாம்பலை போட்டுக்கொண்டு புலம்பிக் கொண்டே போனாள். அன்பு மகளே, தாமாரின் வாழ்வு உனக்கு எச்சரிப்பாய் இருக்கட்டும். தாமார் ஒழுக்கமாய் வளர்க்கப்பட்டு தன் மனதை சோதனைக்கு இடம் கொடாமல் இருந்தவள்தான். அப்படியிருந்தும் என் நிலைக்கு ஆளாவதற்கு அவள் என்ன குற்றம் செய்தாள்? அப்பாவித்தனம்தான் அவளது குறை. அறியாமையினால்தான் கண்ணியில் சிக்கிக் கொண்டாள். நீயும் தாமாரைப் போல உலகமறியாத பேதையாக இருந்து விடாதே. எதிர்பாலினத்தவரை தனியாக சந்திக்காதே. மறுபாளரோடு எப்போதும் சற்று எட்டி நின்றே பழகு. தொட்டு பேசவோ ஜாலியாக அடித்து பேசவோ இடம் கூடாதே. வாலிபரின் ஆசை வார்த்தைகளை அன்பு என்று தப்பு கணக்கு போட்டு விடாதே. அப்பாவித்தனமும் அறியாமையும் இந்த விஷயத்தில் மூடத்தனமே. வாலிபன் இழப்பது ஒன்றுமில்லை. ஆனால் கன்னிகையோ தன் கற்பையும் சமாதானத்தையும் எதிர்காலத்தையும் இழந்து விடுகிறான். ஆகவே உன் இளமையை குறித்து எச்சரிக்கையாயிரு. இறைவனிடத்திலும் அவருடைய வார்த்தையிலும் நிலைத்திரு. அவரே உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காக்க வல்லவர். ஜெபிப்போமா? பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, பாவ உலகில் பரிசுத்தமாக வாழ என்னை காத்துக்கொள்ள உதவும். ஆமேன்.